ஆமாண்டா மாப்பிள்ள, யாரோ ஒருத்தர் ரொம்ப நாள் கழிச்சு நல்லா சாப்பிட்ட மாதிரி தெரியல உனக்கு.
ஆமாண்டா ஆமாம், ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு நல்லா சாப்பிட்ருக்கேன். ஏதோ ஒன்று சமைப்போம், என்ன தோணுதோ சமைப்போம், அதை சாப்பிடுவோம். ஒன்று நீ சமைப்ப, இல்லை நான் சமைப்பேன். மற்றபடி மீதி பேர்லாம் சமைச்சாங்கன்னா அது இந்த ஊர் சாப்பாடாக தானே இருக்கும். நம்ம ஊர் சாப்பாடுன்றது நீ நானும் சமைப்போம். என்னைக்குன்னா கையில் சமைப்பாங்க. அதனால் இன்றைக்கி நிஜமாவே நான் ரொம்ப ரொம்ப நல்லா சாப்பிட்டேன்டா. இதுவரை என் பொண்டாட்டி சமையலில் ஃபர்ஸ்ட் டைம், அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுடா.
அப்போ என்னடா மாப்பிள்ள, எங்கள் சமையலாம் நல்லா இல்லைன்னு சொல்ல வர அதானே?
டேய் மச்சான், நான் அப்படி சொல்லலைடா. நான் எப்படி சொல்ல வரேன்னா, நமக்காக யோசிச்சு நமக்காகன்னு ஒருத்தவங்க செய்கிறாங்கல்ல, நான் உன்னையும் சேர்த்து தான்டா சொன்னேன். நமக்காகன்னு ஒருத்தவங்க சமைக்கிறது நல்லா இருந்துச்சுல்ல, அந்த ஃபீல் அந்த டேஸ்ட் அப்படி சொன்னேன்.
ஓ அப்படி சொன்னியா? அப்போ ஓகே ஓகே.
ஆனால் டேஸ்ட்டாக தான் சமைக்கிறாள்ல.
ஆமாண்டா ஆமாம், ரொம்ப நல்லா சமைக்கிறா என் தங்கச்சி இல்லை, அதான் அந்த டேஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ.
ஓ அப்படிங்களா மச்சான், சரிங்க மச்சான். எங்கடா அவளை இன்னும் ஆளை காணோம்?
அவங்க இன்னும் கிச்சன்லேருந்தே வெளியே வரல, கிச்சனுக்குள்ளே தான் இருக்காங்க.
ஏ பொண்டாட்டி, இன்னும் கிச்சனுக்குள்ளே என்ன பண்ணுற? வா வெளியே வா.
இதோ வந்துட்டேங்க, டூ மினிட்ஸ்.
இது கூட ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்கே, திரும்ப கூப்பிடுவாளா பார்ப்போமா, செக் பண்ணிவிடுவோம். என்னடி பொண்டாட்டி சொல்கிற, கேட்கல.
இதோ வந்துட்டேன் தான் வந்துட்டேன், ஜஸ்ட் டூ மினிட்ஸ் கொடுங்க, வந்துடுறேன்.
அடைச்ச மாடுலேஷனை மாற்றிட்டாலே.
என்ன நடக்குது இங்கே? என்ன நடக்குது?
அது ஒன்றும் இல்லை மச்சான், அந்த இங்கே போட்டு கூப்பிட்டது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்துச்சா, ஒரு மாதிரி கிக்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன். ஸோ அது திரும்ப கூப்பிட்றாளான்னு பார்க்கலான்னு பார்த்தேன். உன் தங்கச்சியாச்சே, மாடுலேஷனை மாற்றிட்டா. என்ன பண்ணுறது, அதான் மச்சான் ஃபீலிங்கு.
முடியலடா, முடியல, ஒன்றும் முடியலை.
ஏம்மா ஏன் கத்திக்கிட்டே இருக்கீங்க? வேலை செஞ்சுட்டு தானே இருக்கேன், என்ன உங்கள் பிரச்சனை?
நாங்கள் வந்துட்டோம், அப்புறம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க உனக்கு? நாங்கள் ஹெல்ப் பண்ணுறனால விட மாட்டேன்ற, என்ன பண்ணிட்டு இருக்காங்க தனியாக?
ஒன்றும் இல்லைம்மா, சின்ன வேலை தான், முடிஞ்சிடுச்சு. சொல்லுங்கள்.
சரி வா, வந்து உட்காரு வா.
நான் போய் எங்கள் அண்ணன் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன்.
பாரு, ரூல்ஸ் போட்டதை மீறக்கூடாது தெரியும்ல. கண்டிஷன்ஸை மீறினா அப்புறம் நான் நானாக இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
உங்கள் கூட தானே உட்கார, ஒரு எங்கள் அண்ணன் கூட உட்காடுறேன், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதானடா, ஏன் என் தங்கச்சி உன் கூட மட்டும் தான் உட்காரணுமா என்ன? என் கூடயே உட்காரலாம். வாம்மா நீ வாம்மா.
டேய் வாங்கிடுவேன், அமைதியாக ஒழுங்காக வந்து மடியில் உட்காருன்னுட்டேன். ஒவ்வொரு வாட்டியும் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்க முடியாது. இங்கே இதுதான் ரூல்ஸ்னு சொல்லியாச்சு இல்லை, அதை நீ மீறினா அவ்வளோதான்.
திவ்யா என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்க, என்ன குக் பண்ண?
ஏன் மேடம் சமைக்கலாம் வர மாட்டீங்க, வெறும் சாப்பிட மட்டும்தான் வருவீங்க. அதுவும் உங்களை நாலு வாட்டி கூப்பிடணும்.
நீங்கள் வேறு, நேற்று நீங்கள் போட்ட சண்டையில எனக்கு நைட்டெலாம் தூக்கமே வரல, ஒரே பயமாக இருந்துச்சு. ரெஸ்டாரண்ட்டில் அந்த சண்டையே ஞாபகம் வந்துச்சு. நானே தூங்கவே இல்லை, ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தேன். எப்போ தூங்குன்னு எனக்கே தெரியல. அதனால் நான் இப்போ எழுந்து வரேன். இதெல்லாம் சமைக்க வேறு ஹெல்ப் பண்ணுறாங்களா?
பிரேக்ஃபாஸ்ட் ஹாட் பேக்கில் இருக்குது, போய் சாப்பிட்டு போ. பொங்கல் இருக்குது, போ.
ஏய் பொங்கலா? எனக்கு பொங்கல் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, எனக்கு பொங்கல் வேண்டாம், வேறு ஏதாவது சமைச்சு கொடு.
இதுக்கு என்ன சொல்வாருன்னு தெரியலையே. எப்பா முடியலப்பா. சரி வா, ஏதாவது குக் பண்ணி தரேன்.
இங்கே பார், இருக்கிறத சாப்பிட்டா சாப்பிடு, இல்லை அது உனக்கு பிடிக்கலன்னா கிச்சன் அங்கே இருக்குன்னு தெரியும்ல, எல்லா பொருளும் எங்கே இருக்குன்னு தெரியும்ல, நீயே சமைச்சு சாப்பிடு. ஒன்று நீயே சமைச்சு சாப்பிடு, இல்லை இருக்கிறத சாப்பிடு. உனக்காக ஸ்பெஷலாக செய்ய முடியாது.
வேண்டாம், நான் பொங்கலே சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏ ஆமாம், இது அந்த தாவணி தானே?
எந்த தாவணி?
அதான் ஒரு வாட்டி நீ வீட்டில் தொலைஞ்சு போச்சுன்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி என்னென்னவோ சீன்லாம் கிரியேட் பண்ணியே, அந்த தாவணி தானே இது?
அச்சச்சோ, அதை மறந்துட்டோமே. இது அதுவா? அது இல்லையே, இது வேற.
மேடம் எனக்கு தெரியும் மேடம், இது அதுதான், நான் தான் பார்த்துருக்கேனே. இது ஒரு ஃபோட்டோ கூட தான் நீ அந்த வீட்டில் வச்சிருக்கியே, அந்த ஃபோட்டோ பார்த்து கூட நீ எழுதிருக்கிய, எனக்கு ஞாபகம் இருக்கே. ஒரு வாரம் சாப்பிடாம அழுது சீன் போட்டல, எப்படி மறக்க முடியாத? இதில் வேற நான் தானே எடுத்துட்டேன்னு சந்தேகம் வேற இல்லை உங்கள் தாத்தாலாம் பட்டாரு, அது எப்படி நான் மறப்பேன்? இப்போ இது இப்படி இருக்கே உங்ககிட்ட எப்படி? அப்போ உங்கள் தாத்தா நான் திருடின மாதிரி பேசினாரு.
எனக்கு தெரியல, கிடச்சிட்ருக்கோம். இப்போ என்னன்ற? இப்போ நீ போய் சாப்பிட்றியா இல்லையா?
ஏய், இந்த தாவணிக்கா அழுதா? ஏன் அழுதா?
ஆமாம் மாமா ஆமாம், இந்த தாவணிக்கு தான் அழுதா. அப்பா ஊரையே கூட்டிட்டா. அப்படி என்னதான் இருக்கும் இந்த தாவணியில் எனக்கு தெரில, அப்படி அழுதா. ஊர்லேருந்து அவங்க தாத்தாங்களே வந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மேடம் ரெண்டு நாள் கதுவே திறக்காமல் சாப்பிடாம, அதுக்கப்புறம் அவங்க தாத்தாங்க வந்து பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வச்சு, அப்போ கூட யார் கூடயும் பேசாமல் அழுதுகிட்டே இருந்தாங்க மேடம். அப்படி என்ன இருக்கும் இந்த தாவணியில்? அவங்க தாத்தா வேற எங்களை குத்தி காட்டி பேசினார், நாங்கள் என்னவோ திருடின மாதிரியும் இந்த அம்மா தாவணி, ஏன்னா இது பெரிய இது பாருங்க, இது நாங்கள் திருடிட்டோன்னு வேற பேசினார்.
ஏய் எனக்கு வேலை இருக்குது, சீக்கிரம் போய் சாப்பிட்டு போ.
ஆமாம் என்கிட்ட பேசிடக்கூடாதே, உடனே போகாமல் வந்துருமே உனக்கு.
நீ சாப்பிட்டு வந்து இங்கே உட்காந்து எவ்வளோ நேரம் வேணால் பேசு, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு வேலை இருக்குது, நீ போய் சாப்பிடு முதல்ல.
சாப்பிட்டு வந்து மீதி கதையை சொல்கிறேன் மாமா, வெயிட் பண்ணுங்க.
பொண்டாட்டி கிட்டவா?
பக்கத்துலேயே தானே நிற்கிற, இன்னும் என்ன கிட்ட சொல்லுங்கள்.
ஏய், இந்த தாவணிக்கு ஏன்டி அழுது அப்படி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவள் லூஸு, ஏதோ தப்பாக வளரிட்டு போகிறா.
பொய் சொல்லாத. அவ சொல்லிட போறான்றதுனால மட்டுமே நீ அவளை உள்ள அனுப்புனா எனக்கு தெரியும், சொல்லு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா.
என்ன சொன்ன?
சாரிம்மா, தெரியாமல் வந்துடுச்சு. Sorry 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 please.
அப்போ மடியில் உட்காந்து தான் பேசணும். இதுக்கான பனிஷ்மெண்ட் அதுதான். மற்ற கதையை மடியில் உட்காந்து பேசலாம்.
ஏய் நீங்கள் சும்மா பிளாக்மெயில் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, கிளம்புங்க.
உட்கார முடியுமா முடியாதா?
அம்மா நீ என்னை ரொம்ப மிரட்டுறம்மா.
ஆல்ரெடி நீ கோவை ஏற்றிட்டு இருக்க, யோசிச்சுக்கோ.
சரி சரி உட்கார்றேன்.
நான் எங்கே உட்கார சொன்னேன், எங்கே உட்காந்துட்டு இருக்க?
அம்மா விடுமா, பக்கத்தில் இவ்வளோ கிட்ட உட்காந்துட்ருக்கேன்ல, அப்புறம் என்னம்மா?
பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு ஒரு முடிவில் இருக்க?
அதே தான் நானும் கேட்குறேன், ஏன் நான் சொல்கிறது நீங்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் ஒரு முடிவில் இருக்கீங்க?
டேய் மச்சான், ஏதோ வேலை இருக்குன்னா போயிட்டு வா போ. அந்த சின்ன வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டு பார்ப்போம். அதுக்குள்ளே எனக்கு இங்கே ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் அதை முடிக்கிறேன், நீ போயிட்டு வா பார்ப்போம்.
எதுக்கு இப்போ அண்ணா போய்கிட்டு? நான் வந்துடுறேன்.
நம்ம பேசுவோம் சரியா? ஆனால் அத்தான் நீங்கள் என்னை ரொம்ப பிளாக்மெயில் பண்ணுறீங்க, நான் சொல்லிட்டேன். சும்மா சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பிளாக்மெயில் பண்ணுறீங்க.
ஏய், ஆனால் நீ வளர்ந்தாலும் சேட்டை குறையவே இல்லை. அப்படியே இருக்கும் சேட்டை. இன்னும் செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்க நீ.
நான் வளர்ந்தா என் சேட்டை வளராதா? நான் வளர்கிற மாதிரி என் சேட்டையை வளர்ந்துடுச்சு, அவ்வளோதான்.
உண்மையை சொல்லு, இந்த தாவணிக்கு நீ ஏன் அழுத?
அத்தான் நான் தான் சொல்கிறேன்ல, அவ சும்மா சொல்கிறாலாம் நம்பாதீங்க நீங்கள்.
ஏய் உண்மையை சொல்லு, அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த தாவணியில்? எனக்கு தெரியும் அவளை உள்ள தத்துறதுக்கான காரணம் நான் எங்கே அவளை இன்னும் கேட்டுருவேணும்னு தான். ஒழுங்காக உண்மையை சொல்லு. யாராவது ஒரு வாரம் போய் இப்படி ஒரு தாவணி கழுவாங்களா? சாதாரண தாவணி தானே, அதுக்காக யாராவது சாப்பிடாம ஏன்டி?
சும்மா ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சுமா, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை.
அப்படி என்ன சென்டிமெண்ட்டு உனக்கும் இந்த தாவணிக்கும் சொல்லு.
அதெல்லாம் பர்சனல், வெளியே சொல்ல மாட்டேன்.
ஏண்டா ஏன் இப்போ ஆரம்பிக்கிற?
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
இதுக்கு மேலே எப்படிம்மா கிட்ட வர்றது? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் மாட்டேன்.
வான்னு கிட்ட கேட்குறேன் பத்தியா, அதான் நான் பண்ணுற தப்பு. உன்கிட்டலாம் கேட்கவே கூடாது.
ஆ என்னம்மா பண்ணுற நீ?
இப்போ சொல்லு அந்த தாவணி கதையா, இல்லைன்னா அவ்வளோதான்.
அம்மா இது ஒரு லக்கி தாவணிம்மா, அவ்வளோதான். ஒரு சென்டிமெண்ட் தாவணின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பிடிச்ச இடத்துக்கு, எனக்கு தேவைப்படுற இடத்துக்குலாம் போட்டு போவேன், அவ்வளோதான், சிம்பிள். லெவன்த்லேருந்து இந்த தாவணி வச்சுருக்கேம்மா, அவ்வளோதான்.
டிப்பாவி லெவன்த்லேருந்து வச்சிருக்க?
ஆமாம்மா, என்னோடய இம்பார்ட்டண்டான டேக்கு, முக்கியமான நாளுக்கு, முக்கியமான விஷயத்துக்கு, அந்த மாதிரி சமயத்துலலாம் எனக்கு இந்த தாவணி போட்டு போவேன், ஒரு அதிர்ஷ்டத்துக்காக, அவ்வளோதான்.
லெவன்த்லேருந்து வச்சிருக்கே, கொஞ்சம் ஓவரா இல்லை?
இல்லை, ஏன் எயித்து ட்ரெஸ் கூட தான் ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் சிக்ஸ்த்தில் கூட ஒரு கிஃப்ட் இருக்குது, அது கூட நான் பத்திரமா வச்சுருக்கேன்.
பாவி அதெல்லாம் வச்சிருக்க?
ஆமாம், எனக்கு பிடிச்ச சில கிஃப்ட்ஸ் சில பேர் கொடுத்தது, அதே மாதிரி எனக்கு பிடிச்ச சில விஷயங்கள்லாம் பத்திரமா பேக் பண்ணி கபோர்டில் வச்சுருக்கேனே, அதுவே ஒரு கபோர்ட் இருக்குமே எனக்கு.
அடிப்பாவி அதெல்லாம் வச்சு என்னடி பண்ணுவ?
ஜஸ்ட் ஹாப்பி மெமரிஸ் தான், ஒரு சந்தோஷமான நினைவுகளாக அது இருக்கும்ல, அதுக்காக அதை வச்சுருப்பேன், அவ்வளோதான்.
யார் கொடுத்ததெல்லாம் வச்சிருக்கீங்க?
ஏன்
சும்மா கேட்டேன்டி.
எனக்கு பிடிச்சவங்க எல்லார் கொடுத்ததும் அதில் இருக்கும், போதுமா?
சரி சரி, இப்போ என்னாலும் ஒன் வீக் நீ எழுதியாடி? சாரிடி, தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன்டி. இது சாரி வர கேட்கக்கூடாது சொன்னியே, என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டல. ஏன்னா அதுக்கு என்ன அடிச்சுக்கிறியா? அவன் கோவம் தீர அளவுக்கு அடிச்சுக்கோ, எவ்வளோ வேணா அடி நான் வாங்கிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் தானே எடுத்துகிட்டு போனீங்க, அதனால் ஒன்றும் இல்லை. அதான் இப்போ கிடச்சிடுச்சு, அப்புறம் என்ன? அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
அப்படிலாம் இல்லைம்மா, அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, அப்புறம் ஓகே ஆயிட்டம்மா நான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நினச்சின்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க.
இந்த ரீசன்லாம் பத்தாத மாதிரி இருக்கே. இந்த தாவணிக்கு வேறு ஏதோ கதை இருக்கும் போல இருக்கே. என் உள் மனசு சொல்லுதே இந்த தாவணிக்கு ஒரு கதை இருக்குன்னு.
ஏன்டி பொண்டாட்டி போகிற?
இருங்கம்மா வரேன். ஏன் அண்ணா ஏன் எனக்கு அண்ணனா நடந்துக்கோ, ஏன் வில்லனா நடந்துக்கிற? எனக்கு புரியல. இப்போ எதுக்கு தேவையில்லாத கதை தேவையில்லாத நேரத்தில் பேசிகிட்டு இருக்க?
நீ இப்படி ரியாக்ட் ஆகிறத பார்த்தா நிச்சயமாக ஒரு கதை இருக்கும் போல இருக்கே. டே மாப்பிள்ள, விடாதடா விடாத, ஏதோ ஒரு பெரிய கதை இருக்குன்னு நினைக்கிறேன்.
அண்ணா இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினா மூக்கிலே குத்திடுவேன் பார்த்துக்கோ.
விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படிம்மா தங்கச்சியே விடுறது? இந்த தாவணியில் ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குன்னு இப்போ புரிஞ்சிடுச்சு. எங்களுக்கு அது தெரிஞ்சே ஆகணும். இல்லைன்னா எங்கள் தலை வெடிச்சிடும்மா, வெடிச்சிடும்.
வெடிக்கட்டோன்றேன், எவ்வளோ வேணால் வெடிக்கட்டும், எனக்கு அவ்வளோ இல்லை.
இப்போ பொண்டாட்டி உனக்கு எனக்கு ஒரு சீக்ரெட் இருக்கா? என்கிட்ட எல்லாத்தையும் மறைப்பியா நீ? ஏன்டி?
அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, நான் ஏம்மா மறைக்க போகிறேன்? இது நார்மலாக ஒரு ஆஃப் சாரிம்மா. நீங்கள் ஏம்மா இப்படி பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
பரவாயில்ல மறைச்சிக்கோ, நான் வேண்டாம் தானே இருக்கட்டும், மறைச்சிக்கோ, விட்டுரு என்ன விட்டுரு.
ஆமாண்டா, நம்ம வேண்டாதவங்களா போயிட்டோம், விடு, நம்ம என்ன பண்ணுறது?
அப்பா உங்கள் ரெண்டு பேரோட ஆக்டிங் இருக்கே, சத்தியமாக என்னால் முடியல, முடியவே இல்லை. இப்போ என்ன உங்களுக்கு இந்த தாவணியோட கதை தெரிஞ்சாகணும், அவ்வளோதானே?
ஆமாம் எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்.
ஆமாம், எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்.
போதும், உங்கள் கோரஸை நிறுத்துங்க, இப்போவே சொல்கிறேன். இது உங்களோட ஃபஸ்ட் மந்த் சேலரியில் வாங்கினது அத்தான், அவ்வளோதான் அத்தான். இதுக்கு போய் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க.
ஏன் ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியா? எப்படி?
நீங்கள் தானே தாத்தா கிட்டே கொடுத்து எனக்கு பிடிச்சதா வாங்கிக்க சொன்னீங்க.
ஆ ஆமாம், எனக்கு என்ன வாங்குறதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் மந்த் சேலரின்றது உனக்கு பிடிச்சதா இருக்கட்டும்ன்ட்டு நீயா வாங்கினதா இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் தாத்தா கிட்ட கொடுத்து அவளுக்கிட்ட கொடுத்துருங்க, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்க சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ஆ அதுதான் தாத்தா என் கையில் கொடுத்தாரு. அந்த காசில் எனக்கு என்ன வாங்குறதுனே புரியல. யோசித்து யோசித்து குழப்பமாகவே இருந்துச்சு. அந்த காசு அப்படியே தான் வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் லெவன்த்தில் ஆனுவல் டேக்கு எல்லோரும் கிளாஸே ஒரே மாதிரி ட்ரெஸ் போடலான்னு பிளான் போட்டாங்க. சரி, நான் அதுக்கு ட்ரெஸ் எடுக்க ட்ரெஸ் கடைக்கு போனோம். அங்கே தான் இந்த தாவணியை பார்த்தேன். அப்போ எனக்கு இந்த தாவணி பிடிச்சிருந்துச்சு. ஏன் பிடிச்சதுன்னு தெரியல. அப்போ தான் தோணுச்சு, சரி ஏதோ பொருளாக வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக வாங்கினா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. எங்கே வேணால் அதை போட்டு போகலாம்ல, ட்ரெஸ்ஸுக்கு தடை இருக்காது, பொருளுக்குன்னா தடை இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இதை வாங்கிட்டேன்.
தடை இருக்காது எனக்கு புரியல அப்படின்னா?
இப்போ ஒரு பொருளாக வாங்கினா அது வீட்டில் தான் இருக்கும், இல்லை எல்லா இடத்துலையும் அந்த பொருளை எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல. அதே இந்த ட்ரெஸ்ஸாக இருந்தால் எங்கெல்லாம் நான் உங்களை மிஸ் பண்ணுறனோ, எங்கெல்லாம் நீங்கள் எனக்கு தேவையோ, எங்கெல்லாம் நீங்கள் எனக்கு வேணுமோ அங்கெல்லாம் இந்த ட்ரெஸ் போட்டு போவேன். அப்போ நீங்களே என் கூட இருக்க மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
அப்போ என்ன ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்கிறேன்.
அப்புறம்
சொல்றியே, இங்கே வான்னு
எனக்கு அது கேட்குது சொல்லுங்கள்.
கிட்ட வாடி ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாதுங்க.
எங்கெல்லாம் போட்டு இந்த ட்ரெஸ்ஸை சொல்லு.
டுவெல்த் ஹால் டிக்கெட் வாங்கும்போது போட்டேன். அப்புறம் டுவெல்த்து ரிசல்ட்டுக்கு போட்டேன். அப்புறம் கவுன்சிலிங்க்கு போட்டேன். First day college first year first எக்ஸாமுக்கு போட்டேன்.
அப்படி போட்டேன். அது மாதிரி சில விஷயங்களுக்கெலாம் போட்டேன். எல்லா வருஷம் பர்த்டேக்கும் ஒரு வாட்டி இதை போட்டு கட்டிடுவேன். ஏன்லாம் தெரியாது, ஆனால் இதை ஒரு போட்டு கட்டினா நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் பர்த்டேக்கும் என் பர்த்டேக்கும் சும்மா ஒரு வாட்டி போட்டு கட்டிடுவேன். ஏன்னா புது ட்ரெஸ் போடலைன்னா திட்டுவாங்கல்ல, அதனால் இதை போட்டு கட்டிடுவேன். இது நான் மிஸ் பண்ண இடம்னா ஃபைனல் இயரில் டாக்டர் சர்டிஃபிகேட் என்னோடய கான்வெகேஷன் அப்போது இதை மிஸ் பண்ணேன். ஏன்னா இது அப்போ என்கிட்ட இல்லைல்ல. அதை தாண்டி மீதி என்னோடய எல்லா நல்ல விஷயத்துக்கும் என்னோடய சோகமான விஷயத்துக்கும் இந்த ட்ரெஸ் என் கூட இருந்திருக்கு. நீங்கள் எங்கெல்லாம் வரலையோ அங்கெல்லாம் இந்த ட்ரெஸ் வந்துச்சு. அவ்வளோதான், சிம்பிள். இதை அப்படியே விட்டுருங்க. அப்புறம்
சாரி, இது தெரியாமல் நான் வேறு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பல.
ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் அதான் விதின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். என்ன பண்ணுறது, இது மிஸ் ஆனது எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு மிஸ் ஆன மாதிரி இல்லை. நான் யாரை நினச்சேனோ அவங்களே மிஸ் ஆகிட்டாங்களோன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமில் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய நெகட்டிவிட்டிஸ்லாம் நடந்துச்சு. ஸோ மேபி இதான் ஃபெய்த் அப்படின்னு நினச்சேன், அவ்வளோதான்.
சரி, தாத்தா ஏன் அவங்க மேலே சந்தேகப்பட்டாங்க?
ஏன்னா இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை எப்படியாவது அழிப்பன்ட்டு அவள் ஒரு இதுவாகவே தெரிஞ்சிட்டு இருந்தா. அதனால் அவள் ஏதாவது பண்ணியிருப்பாளோன்ற பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் பத்திரமா அவங்கக்கிட்ட இருந்துச்சுல்ல, அதனால் சந்தோஷம்தான். திருப்பி இது என்கிட்ட கிடச்சிது.
ஏன்டி அவங்க ட்ரெஸ் என்ன பண்ணுவா? ஏன் அவ இது மாதிரி எதாவது பண்ணியிருக்காள பழசு? அவளுக்கும் உனக்கு நிறைய பிரச்சனை இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அப்புறம்
என்கிட்ட எதுவும் மறைக்கிறியா நீ?
உங்ககிட்ட சொல்ல வேண்டிய காலம் வரும்போது சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல, இப்போ எதுவும் கேட்கக்கூடாது.
சரி சரி, கேட்கல.
ஓ, அப்போ இதெல்லாம் புருஷன் பாசம் மட்டும்தான், அண்ணன்லாம் சும்மா பேருக்கு தான்.
நான் நைட் ட்ரெஸ்ஸில் மோஸ்ட்லி போடுற டிஷர்ட்டு என் அண்ணனோடது தான்.
என்னடி சொல்கிற?
என் புருஷனை மட்டும் இல்லை, என் அண்ணனையும் மிஸ் பண்ணியிருக்கேன். ஆமாம், உங்கள் ரெண்டு பேர் ஞாபகம் வரும்போது உங்கள் ரெண்டு பேர் ட்ரெஸ் தான் எடுத்து போட்டுப்பேன் மாற்றி மாற்றி.
நீங்க பாரு, எங்கன்னா வெளியே போகலாமா?
என்னம்மா?
வெளியே வா.
அச்சச்சோ, நான் வரல. ஏன்னா ஏன் ஏன் இப்படி சிரிக்கிற? என்னை மாட்டி விடுறதுல உனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லை?
ஏய், ஏன் என் கூட நீங்களாம் வெளியே வரமாட்டீங்களா? ஏன் நான் அப்படி என்ன பண்ணேன்?
டேய், அப்படிலாம் இல்லைடா, நான் சும்மா அவளை வெறுப்பேத்த சிரிச்சேன்டா.
அப்படிலாம் இல்லைம்மா, வருவேம்மா.
ஒரு ரியாக்ஷன் அப்படி இல்லையே.
இல்லைம்மா, ஒரு டூ டேஸ் வீட்டில் இருக்கலாம், அதுக்கப்புறம் அவுட்டிங் போகலாம், எங்கே வேணால் போகலாம், நீங்கள் சொல்கிற எல்லா இடத்துக்கும் போகலாம், ஓகேவா?
இல்லை வேண்டாம், உங்களுக்கு விருப்பம் இல்லைல்ல.
அப்படி இல்லைம்மா பட்டு, உங்கள் கூட வீட்டில் இருக்கணும்னு தோணுச்சு. ஒரு ரெண்டு நாள் ஜாலியாக வீட்டில் நாம் மட்டும் இருக்கலாம்.
அதுக்கப்புறம் வெளியே போகலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
நிஜமாக தானே?
ஜமாமா
இப்போ ஓகே. நீ பொண்டாட்டி நம்ம ரூமுக்கு போகலாமா?
இதுக்கு
இல்லை நேற்று நைட்டு மாதிரி உன் மடியில பேசதாண்டி.
கொன்றுவேன். பரவாயில்ல, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
கல் நெஞ்சக்காரி.
பரவாயில்ல, நான் கல் நெஞ்சாவே இருந்துட்டு போகிறேன்.
சரிடா மச்சான், நான் ஆஃபீஸ் போயிட்டு வரட்டுமா?
ஆஃபீஸ்க்கா? ஏன்டா?
அதான் சொன்னல அந்த புது ப்ராஜெக்ட்டு, அது எல்லாருக்கும் விளக்கிட்டேன், எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு, அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த புதுசாக வந்தால அவனுக்கு மட்டும் சிலது புரியல, அப்புறம் இன்னொருத்தவங்களுக்கும் புரியல. அது மட்டும் நேரில் சொல்லிட்டு வந்துட்டேன்னா ஒரு வாரத்தில் அவங்க முடிச்சிருவாங்கடா, இல்லைன்னா டிலே ஆகிடும்.
அண்ணா நான் வந்திருக்கேன், நீ ஆஃபீஸ் போகிற, அதெல்லாம் முடியாது, முடியாதுன்னா முடியாது. No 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 no.
ஏய் ப்ளீஸ்டா, ஹாஃப் அன் ஹவர் ஒர்க் தான்டா, ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடும்டா. போயிட்டு வர half an hour work half an hour, அவ்வளோதான். ஒன் ஹவரில் வந்துடுவேன். ஒரு வெறும் ஒன் ஹவர்டா, ஜஸ்ட் ஒன் ஹவர் விட்டு பார்ப்போம் ப்ளீஸ்.
உன் பிச்சுக்கா போ, நீ எங்கன்னா போ, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
டேய் ஃபோன்லேயே சொல்லேன்டா, அதான் இப்போ ஃபீல் பண்ணுறாள், எதுக்கு போயிட்டுருக்க?
டேய் என்னால் அந்த புது பையனுக்கு விளக்க முடியலடா. நானே இவ்வளோ விளக்கிட்டேன்டா, அவன் என் பேச்சை கேட்கவே இல்லை, உனக்கு புரியவும் இல்லைடா. நேரில் போயிட்டு வந்தால் தான்டா அது சரிப்பட்டு வரும், புரிஞ்சுக்கோடா நீயாவது.
அப்போ நானும் வரேன், வா நம்ம போகலாம்.
ஏய் இப்போ நானே போயிட்டு உடனே வந்துடுவேன், இப்போ வேண்டாம். உன்னை இன்னொரு வாட்டி கூப்பிட்டு போகிறேன், எல்லோரும் இருக்கும்போது கூப்பிட்டு போகிறேன், நம்ம அப்போ போகலாம். வாரிடா ப்ளீஸ்டா.
அப்படியே பேச தயாராக இல்லை, எதனா பண்ணிட்டு போங்க.
டேய் ப்ளீஸ்டா, டேய் சொல்லண்டா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்டா, இந்த ஒரு வாட்டிடா
சரி போயிட்டு சீக்கிரம் வரணும், புரியுதா? சரி கெஞ்சறான்ல, ஓகே சொல்லு.
யாருன்னா எப்படின்னா போங்கன்னு சொல்லிட்டேன்ல,
ப்ளீஸ்டா.
சீக்கிரமாக வந்துடணும்.
எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன்.
அப்போ ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
போய் ரெடி ஆகிட்டு கிளம்புடா.
ஏய் என்ன சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நான் மாலுக்கு போகணும்.
போயிட்டு வா.
யாராவது கூட்டிகிட்டு போய் விடுங்க.
நடக்கிற தூரம் தான், போயிட்டு வா.
போகும்போது விடுங்க, வரும்போது வந்துப்பேன்.
பட்டு அவள் தான் கேட்குறாள்ல, போய் விட்டுட்டு வாங்களேன்.
எல்லாம் முடியாது பொண்டாட்டி, விட மாட்டேன்னா விட மாட்டேன் தான்.
விட்டுட்டு வாமா, ஃபைவ் மினிட்ஸ் ஆக போதா?
நான் எதுக்கு அவளை விடணும்? அவள் யாரு? அதெல்லாம் முடியாது.
அம்மா உன் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை நீ தாம்மா பார்த்துக்கணும்.
நான் யாரையும் கூப்பிடல.
கூப்பிட்டாலும் கூப்பிடலினாலும் உன் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உங்களை நீ தான் பார்த்துக்கணுன்னு
பொண்டாட்டி என்னை கோவப்படுத்தாத, நான் அவளை கூப்பிட்டு போக மாட்டேன்னா மாட்டேன் தான். எனக்கு அவளை பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் என்ன அவளை கூப்பிட்டு போக சொல்லி கம்பல் பண்ணுற?
தெரியும் அத்தா, நான் இல்லைன்னு சொல்லலை. இது ஒரு சின்ன ஹெல்ப் தானே, உன்னை நம்பி தானே அவங்க வந்திருக்காங்க.
யாரையும் என்னை நம்பி வர சொல்லலை.
அப்போ நாங்கள் உங்களை நம்பி வரல அதானே?
பொண்டாட்டி நான் அவளை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன்.
சரி எனக்காக ப்ளீஸ்.
ஆ உன்னை கூப்பிட்டு போகிறேன், ஆனால் அவளை கூப்பிட்டு போக மாட்டேன்.
நீங்களும் உங்கள் பிடிவாதமும், ஆனால் உங்ககிட்ட என்னால் முடியலவா முடியல. உங்ககிட்ட பேசியும் ஜெயிக்க முடியல, உங்களை கன்வின்ஸ் பண்ணியும் ஜெயிக்க முடியல, எப்படியும் ஜெயிக்க முடியல. உங்கள் பிடிவாதம் மட்டும்தான் ஜெயிக்குது.
பொண்டாட்டி
பேசாதீங்க,
ஏய் யாருக்கோ என்கிட்ட கோவப்படுற?
சொன்னதை நீங்கள் செய்யலைல, பேசாதீங்க.
யாராவது கூப்பிட்டு போவீங்களா மாட்டீங்களா?
அண்ணா நீ அதை கூப்பிட்டு போவியா?
அப்புறம் வழியில் விட்டு போகிறேன்டா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏய் உனக்கு அண்ணா கூப்பிட்டு போனால் பரவாயில்லையா, அவர் ஆஃபீஸ் போகிறாரு, வழியில் ஒன்று இறக்கி விட்டு போவார்.
யார் கூப்பிட்டு போனாலும் பரவாயில்ல, என்னை விட்டு போனால் போதும். வரும்போது நானே வந்துப்பேன்.
அப்போ போய் ரெடியாகு, அண்ணா உன்னை விடுவார்.
நான் ரெடியாக தான் இருக்கேன்.
கிளம்பி போ, அவரும் ரெடியாக தான் இருக்கார்.
ஓகே.
சரிடா, நானும் போயிட்டு வரேன். பத்திரமா இருண்ணா.
ஓகேண்ணா, பாய், டேக் கேர். பார்த்து ஜாக்கிரதையாக விடுண்ணா.
ஆ சரிடா.
எவ்வளோ ஒருத்திக்காக என்கிட்ட கோவப்பட்டு கோச்சிட்டு இருக்காத பொண்டாட்டி. ப்ளீஸ் டி, என்னை பாருடி, என்கிட்ட வாடி.
யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
பாரு இல்லை
விடுங்கன்னு, என்னை விடுங்கன்னு.
முடியாதுன்னா முடியாது. எவ்வளோ ஒருத்திக்காக என்கிட்ட கோவமா இருப்பியா?
அதுதான் நானும் கேட்குறேன். என்னை விட உங்களுக்கு உங்கள் பிடிவாதம் தானே முக்கியம். அப்போ நான் சொன்னது முக்கியம் இல்லை.
அது
பேச தேவையில்லை. நான் ஒன்று சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு ஏன் யோசிக்க மாட்டீங்க? ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குமா அது விட்டு வர, அதில் என்ன இருக்குது? அதுக்கு இவ்வளோ சீனு.
அதான் உங்கள் அண்ணன் எடுத்து போய் விட்டான்ல, அப்புறம் என்ன?
நீங்கள் பேசாதீங்க, இதை பற்றி என்கிட்ட பேசாதீங்கன்ட்டு.
ஏன்டி கோவத்தை கட்டுற? யாருமே இல்லடி, போய் கோவத்தை கட்டுற.
விடுங்க, நான் எங்கன்னா போகிறேன்.
எங்கண்ணா புரியா? ஏய் அடி வாங்க போறே நீ. போதும், எவ்வளோ ஒருத்திக்காக நம்ம சண்டை போட்டது போதும், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
நான் எதையும் பேச தயாராக இல்லை, என்னை விடுங்க.
Please D, please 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 please.
ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி, நான் எதுவும் சண்டை போடல. சொல்லுங்கள் என்ன? சரி, எதுக்கு இப்படி பிடிச்சிட்ருக்கீங்க ஒரு மாதிரி சாச்ச மாதிரி?
பரவாயில்ல, இப்படி இரு. ஏய் சும்மாவே என்னை ரொம்ப மிஸ் பண்ணியாடி, சொல்லு.
ஆமாம், மிஸ் பண்ணேன். ரொம்ப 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 மிஸ் பண்ணேன். ஆனால் நீங்கள் தான் ஜாலியாக இருந்திருப்பீங்கள்ல?
நான் இங்கே ஜாலியாக இருந்தேன், நீ பார்த்த.
ஆ ஆமாம், நீங்கள் ஜாலியாக தான் இருந்திருப்பீங்க. நம்ம ஊரில் ஃபன்னாக ஒன்று சொல்லுவாங்கள்ல, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு ஜாலியாக திரிவானுங்கள்ல மென்னெல்லாம். அது மாதிரி நீங்கள் என்னை விட்டு இங்கே வந்துட்டு என் பொண்டாட்டி ஊரில் இருக்கான்ட்டு ஜாலியாக இருந்திருப்பீங்க, அப்படி தானே?
ஓ அப்படி.
ஆமாம், உங்களை இங்கே கண்ட்ரோல் பண்ண யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு தான் இருந்திருப்பீங்க.
அதான் வந்துட்டீங்கல்ல, கண்ட்ரோல் பண்ணுங்க, உங்கள் கண்ட்ரோல்லே இருக்கும். யார் தடுக்க போகிறா?
நீங்கள் என் கண்ட்ரோலில் ஏன் அப்படி போய் சொல்கிறீங்க? ஒரு சின்ன வேலையை சொன்னால் செய்ய மாட்டீங்க.
ஏய் அதை ஏன்டி ஒரு கதையா?
நான் ஒரு விஷயம் பண்ணுங்கன்னு சொன்னால் அதில் ஏதாவது ஒரு ரீசன் இருந்திருக்கும். அதை நீங்கள் கேட்கல, விடுங்க. இதுக்கெல்லாம் பிரச்சனை அங்கே வரும், அப்போ அனுபவிங்க.
புரியல.
புரிஞ்சுட்டு தான் உருப்பட்டுருப்பீங்களே.
திட்டுறடி நீ என்ன?
கோவமாக இருக்கேன், அமைதியாக இருந்துருங்க.
ஏய் ஏன்டி இறங்கி போகிற?
பரவாயில்ல, நம்ம இப்படியே பேசலாம். சொல்லுங்கள் என்ன பேசணுமோ.
நிஜமாவே சாரிடி அந்த தாவணிக்கு.
நான் தான் சொல்லிட்டேன்லம்மா, அது இதோட கிடைக்கவே கிடைக்காதோன்னு நினச்சேன். நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததுனால அது திருப்பி எனக்கு கிடச்சிருக்குல்ல, அவ்வளோதான். அதை அதோட விட்டுருங்கன்னு.
நீ ஒரு வாரம் எடுத்திருக்கா, தாத்தா கிட்ட அப்படி ஒரு விஷயமே சொல்லலை.
நான் தான் சொல்லக்கூடாது சொன்னேன்.
அப்படின்னா நீ சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் தாத்தா சொல்ல மாட்டார்.
ஆமாம், சொல்ல மாட்டார்.
அப்போ அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, உண்மையை சொல்லு.
வந்து ஆ இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. நான் சொல்லக்கூடாதுன்னு நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் தாத்தா சொன்னதே இல்லையே.
அப்படி ஏன் அவர்கிட்ட சொல்லக்கூடாது சொன்ன?
சில விஷயம் நீங்கள் கஷ்டப்படுவீங்க, சில விஷயம் நீங்கள் கோவப்படுவீங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரீசன் இருந்துச்சு. அதனால்
ரீசன் இருந்தால் எங்ககிட்ட எல்லாத்தையும் மறைச்சிருவீங்க.
உங்ககிட்ட சொல்கிற காலம் வரும்போது மொத்தமாக கொட்டுவேன். போதுமா?
சொல்வல்ல.
ஒன்று விடாமல் எல்லாம் எல்லாம் சொல்வேன். போதுமா?
சரி வா.
பரவாயில்ல, நீங்கள் அங்கேயே இருங்க, நான் இங்கேயே இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒழுங்கா வந்துடு.
முடியாது. ஏய், என்னம்மா பண்ணுற? விடு.
ஒன்றும் பண்ண மாட்டேன்டி, பயப்படாத. நல்ல பையன்டி, ஒன்றும் பண்ண மாட்டேன்டி. ஜஸ்ட் மாடியில் உட்காருடி, போதும்டி.
அத்தான், இப்போ நான் உங்களை கெட்ட பையன் நான் சொன்னேன்? தள்ளி உட்காந்து பேசினா என்ன?
அதெல்லாம் முடியாதுன்னா முடியாதான். சரி வா, நம்ம ரூம் போகலாம்.
கொன்றுவேன். இங்கேயே பேசலாம்.
சீரியஸாக ஒன்றும் பண்ண மாட்டேன்டி. கொஞ்ச நேரம் மடியில் படுக்கணும், அவ்வளோதான். வாங்க.
அது இங்கேயே படுத்துக்குமா?
முடியாது, ரூம் தான் வேணும், ரூம் தான் வேணும், ரூம் தான் வேணும்.
பிடிவாதக்காரா பிடிவாதக்காரா, உங்களை ஒன்றும் பண்ண முடியல என்னால்.
ஏய் நிஜமாக சொல்லி நீ அவ்வளோ மிஸ் பண்ணியா?
இதே கேள்வி எத்தனை வாட்டிமா கேட்பீங்க? ஆமாம் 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 ஆமாம்.
ஏன் மிஸ் பண்ண?
ஏன்னா நான் உங்கள் கூடவே தானே இருப்பேன். என்னைக்குன்னா தனியாக விட்டுருக்கீங்களா? லீவ் டேஸில் உங்கள் கூட தான் இருப்பேன். உங்கள் காலேஜில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் உங்கள் கூட தான் இருப்பேன். உங்களோட ஸ்போர்ட்ஸ் டே, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டாலும் அதுக்கும் என்னை கூப்பிட்டு போவீங்க. அந்த மாதிரி நான் சுற்றி சுற்றி உங்கள் கூட தான் இருக்கேன். என்னோடய எல்லா லீவ்ஸ், எல்லா வீக்கெண்ட் எல்லாமே நான் உங்கள் கூட தான். நான் எங்கே வெளியே போனாலும் அது உங்கள் கூட தான். சுற்றி சுற்றி உங்கள் கூடவே இருந்தேன். திடீர்னு மொத்தமாக அது இல்லாமல் நான் மட்டும் தனியாக இருக்கேன் அப்படின்னா எப்படி இருந்திருக்கும்? ஒரு மாதிரி பிளாங்காக இருந்துச்சு. அப்போ ஃபீல் பண்ணியிருந்தேன். என்ன பண்ண சொல்கிறீங்க? அதை விட்டு போனீங்கல்ல, அப்புறம் என்ன?
ரொம்ப கஷ்டப்பட்டியாடி என்னால்.
ஆமாம், ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன்.
சாரி, ரிசல்ட்டுக்கு நிஜமாவே ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பல்ல.
ரிசல்ட் என்னவோ ஹாப்பி தான். ஆனால் உங்ககிட்ட ஒரு விஷ் கேட்க முடியல, ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்க முடியல, அது சேடாக தானே இருந்துச்சு. ஸோ ரிசல்ட்டு சந்தோஷத்தை விட உங்கள் கூட பேச முடியலன்ற சோகம் தான் அதிகமாக இருந்துச்சு. என்ன பண்ண சொல்கிறீங்க? என் பர்த்டேக்கும் விஷ் பண்ண மாட்டீங்க, உங்கள் பர்த்டேக்கும் நான் விஷ் பண்ண விட மாட்டீங்க. நீங்கள் தான் கல் நெஞ்சக்காரனாக இருந்தீங்களே. அப்புறம் வருத்தமாக இல்லாமல் சோகமாக இல்லாமல் எப்படி இருந்திருப்போம்? அப்படி தான் இருந்திருப்போம். உங்களை மாதிரி ஜாலியாக வந்திருக்க முடியும்?
ஏன் நிஜமாவே உனக்கு அவ்வளோ பிடிக்குமாடி?
ஆமாம், பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்?
எவ்வளோலாம் தெரியாது, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்?
ஏன்னா நீங்கள் என் புருஷன், அதனால் எனக்கு உங்களை பிடிக்கும்.
இப்போ நான் உன் புருஷன் இல்லைன்னா உனக்கு என்ன பிடிக்காது?
எனக்கு தெரியல அத்தா, எனக்கு உங்கள் கூட இருக்கணும், அவ்வளோதான். உங்கள் கூட மட்டும் இருக்கணும், எப்போவுமே உங்கள் கூட இருக்கணும். அது நீங்கள் எங்கள் புருஷனாக இருந்தால் தான் முடியும்னும் போது நீங்கள் என் புருஷனாக இருக்கணும், அவ்வளோதான். உங்களை எதுக்காகவும் நான் இழக்க மாட்டேன், யாருக்காகவும் இழக்க மாட்டேன், யாருக்காகவும் உங்களை தர மாட்டேன், உங்களை யார்கிட்டையும் விட்டும் கொடுக்க மாட்டேன், யாருக்கும் விட்டும் கொடுக்க மாட்டேன், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் விட்டு போனப்போ ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்போ தான் தெரிஞ்சுது நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு. ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப ரொம்ப.
அந்த லோன்லினஸ் நிஜமாகவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அதுலேயுமே வந்து எனக்கு பத்தலை. அதுக்கப்புறம் ஒரு யூஜி போட்டேன், ஈவினிங் காலேஜ். அப்புறம் அதுவுமே பத்தலை. அதுக்கப்புறம் இன்னொரு ஒர்க் பண்ணேன். அப்படியே என்ன நானே ஒரு வேலை ஒரு வேலை ஒரு வேலைன்னு பிஸியாக வச்சுக்கிட்டே இருந்தேன். ஃப்ரீயாக இருந்தால் தானே உங்கள் ஞாபகம் வரும், பிஸியாக இருந்தால் வராதுல்ல. அதனால் என்னை நானே பிஸியாக்கிக்கிட்டேன், அவ்வளோதான்.
ஏ என்னை விட்டு நீ போக மாட்டேல்ல சொல்கிறீ?
அத்தான், இதே கேள்வி எத்தனை வாட்டி கேட்பீங்க? உங்களை விட்டு நான் ஏன் போக போகிறேன்? சரி, போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன், போதுமா? இன்னும் எப்படி சொன்னால் நம்புவீங்க? எனக்கு புரியல. உங்களை எப்படி தான் நான் நம்ப வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
நிஜமாக தானே என்னை விட்டு போக மாட்டேல்ல?
அம்மே, யாராவது புருஷனை விட்டு போவாங்களாமா? நீ என் புருஷம்மா, நான் ஏம்மா உன்னை விட்டு போக போகிறேன்? எனக்கு புரியல. இன்னமும் எப்படி உங்களுக்கு விளக்கி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அம்மே.
அப்போ ஒரு கிஸ் தான் நம்புகிறேன்.
நீங்கள் நம்பவே தேவையில்லை. நீங்கள் சந்தேகப்பட்டே இருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பரவாயில்ல, நீ தரலைனா என்ன, நான் தந்துட்டு போகிறேன்.
வேண்டாம் விடுங்க, நான் நகர்ந்து போகிறேன். இதெல்லாம் சரியில்லை, விடுங்கன்னு.
அதெல்லாம் முடியாது பொண்டாட்டி, முடியவே முடியாது. நாங்கள் முடிவு பண்ணால் பண்ணது தான்.
அம்மா, இதெல்லாம் தப்பு, சொல் பேச்சு கேளுங்க
உங்ககிட்ட நாங்கள் பெர்மிஷன் கேட்கல, இன்ஃபர்மேஷன் தான் சொன்னோம், புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் அமைதியாக இருங்க, அது போதும் எங்களுக்கு.
ப்ளீஸ்மா. சரி சரி போதும் விடுங்க.
ஆனால் சின்ன வயசில் நான் என்ன சொன்னாலும் தலையாட்டுவேல நீ இப்போ பாரு, நான் என்ன சொன்னாலும் அதுக்கு டேரெக்டாக ஆப்போசிட்டாக என்ன வழி இருக்கோ அதான் பண்ண. குழந்தையில கிஸ் கிட்ட எத்தனை கிஸ் தந்திருக்க இப்போ பாரு.
அது குழந்தை, குழந்தை யார் கேட்டாலும் தரும்.
இந்த குழந்தை நான் கிட்ட தானே தரும்.
குழந்தையில இப்போ நான் பெரிய பொண்ணு.
இப்பயும் நான் தானே?
சபா, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, தயவுசெய்து விடுறீங்களா?
இல்லை வரும் போல.
அட முடியாது.
Please please please, five minutes five minutes five minutes just five minutes please
ஆரம்பிச்சிட்டிங்களா உங்கள் அஞ்சு நிமிஷத்தை?
Please please please.
சரி சரி விடுங்க, வரேன்.
முடியாது, நானே தூக்கிட்டு போகிறேன்.
எனக்கு நடக்க தெரியுமா? விடுமா.
சொல்கிறேன்ல முடியாது, நானே தூக்கிட்டு போவேன்னா போவேன்.
சரி சரி, உங்களை ஜெயிக்க முடியாது, உங்ககிட்ட ஒன்றும் முடியாது. ஃபைவ் மினிட்ஸ் தான், ஓகேவா?
ஓகே ஓகே, எனக்கு அது போதும், போகலாமா?
போகலாம்.